இப்ப எல்லாம் நாளுக்கு நாள் திருட்டுச் சம்பவங்கள் அதிகரிச்சுட்டே போகுது. எந்த பயமும் இல்லாம திருடர்கள் அசால்ட்டா திருடிட்டு போயிடுறாங்க. அப்படி இங்க ஒரு பெண்ணுக்கு நடு ரோட்ல ஒரு சம்பவம் நடந்திருக்கு. அதை பத்தி இந்த வீடியோல பார்க்கலாம். இந்த வீடியோல வர்ற பெண்ணை பார்த்தீங்கன்னா தான் குழந்தைய ஒரு பிளே ஸ்கூல்ல இருந்து கூப்பிட்டு போக வந்திருக்காங்க. அப்ப குழந்தைய வண்டி முன்னாடி உட்கார வச்சுட்டு வண்டியை ஸ்டார்ட் பண்ண முற்பட்டாங்க. அப்ப திடீர்னு அந்த பெண்மணி எதிர்பாராத நேரத்துல எங்கிருந்தோ bike ல வந்த இரண்டு நபர்கள் அந்த பெண்ணோட கழுத்துல இருந்து நகையை திருடிட்டு போயிடுறாங்க. இதனால அதிர்ச்சி அடைஞ்ச அந்த பெண்ணுக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. கத்தி சத்தம் போட்டும் அந்த தெருவில் ஆள் நடமாட்டம் கம்மியா இருந்தனால யாரும் உதவிக்கு வரல. இது எல்லாம் இங்கிருந்த cctv கேமரால ரெக்கார்ட் ஆகி இருந்துச்சு. இப்போ இந்த அதிர்ச்சி வீடியோ சோசியல் மீடியால அதிக அளவே வைரல் ஆயிட்டு இருக்கு. அடுத்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி எங்க full meals சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையே கிளிக் பண்ணுங்க.